மூன்றாவதாக Masjid Al Aqsa, அந்த மஸ்ஜித் அல் அக்ஸாவுடைய குத்பா ஷேக் முகமது சலீம் ஹஃபிதுல்லாஹ் தந்தார்கள். அதாவது மனைவி மக்கள் குடும்பத்தினால் ஏற்படக்கூடிய ஃபித்னாக்கள், சோதனைகள், சோதனையாக எப்பொழுது வெற்றியாக அமையும், எப்பொழுது சோதனையாக அமையும் என்ற தலைப்பிலே ஹம்து சலவாத் தக்கோடைய சோதனை, உங்களோட சொத்துக்களும் பிள்ளைகளும் உங்களுக்கு சோதனையாக அமையும், அல்லாஹ்விடத்திலே மகத்தான கூலி உண்டு. தகாபன் 15 வசனத்தை ஓதினார்கள். அதே போன்று கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நிச்சயமாக ஷைத்தான் இருக்கிறானே, அடியானுடைய ஆதமுடைய மகன் எல்லா வழிகளிலும் ஈமானுடைய வழிகளிலிருந்து தடை ஏற்படுத்துவான், அமர்ந்து கொள்வான். நீ என்ன உன்னுடைய தீனை, உன்னுடைய பெற்றோருடைய மார்க்கத்தை விட்டுவிட்டு புதிய மார்க்கத்தை ஈமான் கொள்கிறாய் என்றெல்லாம் கேட்பான். எனவே அவனுக்கு மாறு செய்தால், அவனுக்கு மாறு செய்துவிட்டு அவன் மோமின் ஈமான் கொள்ள வேண்டும். நசாயி அஹ்மத் ரஹிமத்துல்லாஹ் ரிவாயத். அதே போன்று ஈமான்தாரிகளே, உங்களுடைய மனைவி மக்களிலே உங்களுக்கான எதிரிகள் இருக்கிறார்கள், எனவே கவனமாக எச்சரிக்கிறார்கள். தகாபன் 14 வசனத்தை ஓதினார்கள். எனவே இந்த பிள்ளைகள் மனைவி மக்களுடைய எதிர்ப்பு என்பது என்ன? அது உண்மையிலே அடிப்படையில் எதிரானவர்களா? அது உணபந்துக்கள், உறவுகள் எப்படி எதிராக மாற முடியும்? எனவே பொதுவாக இந்த இப்படியான அவர்கள் எதிரிகள் என்று சொல்லக்கூடிய காரணம் மார்க்கத்தை பின்பற்றுவது, அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து நடப்பது, அல்லாஹ்வுக்கு வழிபடுவது, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடுவதை விட்டும் அவர்கள் தடையாக அமைவது, இதுதான் எதிர்ப்பை தவிர அடிப்படையில் எதிரானவர்கள் அல்ல. துனியாவுக்கு அடிபணிந்து நடப்பதற்கும் அவர்களே அவர்களுடைய இஷ்டப்படி நாங்கள் வாழ்வதற்கும் வழிவகுப்பது தான் அவர்களுடைய எதிர்ப்பு, ஃபித்னா, குழப்பத்துக்கு காரணம். எனவே இவருடைய எதிர்ப்பை நீங்கள் பயந்து கொள்ள வேண்டும். முஃமின்களே, அவங்களுடைய செயல்கள் மூலம் அல்லாஹ்வுக்கு மாறுபாடு செய்வதில் இவர்களுக்கு நாங்கள் கட்டுப்படக்கூடாது, அவருடைய பேச்சை கேட்கக்கூடாது, பாவத்தை தூண்டினார்கள் நாங்கள் கட்டுப்படக்கூடாது. எப்பொழுதும் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாவத்தை வழிபாட்டை விட்டு விடுவதற்கு அவர்கள் காரணமாக இருந்தால் அவரோட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். துனியா நமக்கு அதன் மூலம் ஏற்படுகின்ற ஆபத்துகளை தவிர்த்து நடப்பதற்காக வேண்டி. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பொழுதுமே அல்லாஹ்வை நாங்கள் பயந்து நடக்க வேண்டும். பிள்ளைகளை, மனைவி மக்களை, உறவினர்களை நாங்கள் நேசிப்பதில்லை. எனவே அந்த நேசம் அல்லாஹ்வை மறக்கடிக்கக்கூடிய அளவுக்கு போகக்கூடாது. அல்லாஹ்வுடைய தீனுக்கு புறம்பான அமைப்பிலே மார்க்கத்துக்கு புறம்பாக இட்டுச் செல்லக்கூடிய அன்பாக அது மாறிவிடக்கூடாது. எனவே உங்களுடைய பிள்ளைகளை எப்பொழுதுமே மறுமைக்கான சேமிப்பாக மாற்றுங்கள். அல்லாஹ்வுடைய வழிபாட்டை, தீனை கற்றுக் கொடுங்கள். அவர்களை எப்பொழுதுமே நீங்கள் நல்ல முறையிலே நெறிப்படுத்தி வளருங்கள். அல்லாஹ்வுடைய பாவத்தை விட்டு தவிர்த்து கொள்ள வையுங்கள், தவிர வையுங்கள், அதை எச்சரியுங்கள். எப்பொழுதுமே அவர்கள் உங்களிடம் பாவத்தை வேண்டினால் பாவத்துக்கு உதவியான விடயங்களுக்கு நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்துவிடும், மனை மக்களுக்கு உதவி செய்துவிடும். ஒரு மனிதன் மௌத்தாகினால் எல்லா அமலும் துண்டித்துவிடும். நிரந்தர தர்மம், பயனுள்ள பயன்பெறப்படும் கல்வி, ஞானம், அறிவு, அதை வந்து துஆ செய்யும் சிறந்த குழந்தை. எனவே துஆ செய்யக்கூடிய சிறந்த குழந்தைகளை மாற்றுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹுடைய ரிவாயத். எனவே ஈமான்தாரிகள் அவர்களுடைய பரம்பரையும் ஈமானுடன் அவர்களை பின்பற்றினால் நாங்கள் அவர்களுடைய பரம்பரை அவரோடு சேர்த்து வைப்போம். கீழ் அந்தஸ்துள்ளவர்களை மேல் அந்தஸ்துள்ளோடு சேர்த்து வைப்போம். அவருடைய எந்த அமல்களையும் குறைபாடு செய்ய மாட்டோம். எனவே ஒவ்வொரு மனிதனும் அவர் சம்பாதித்த செயலை அந்த நன்மை அடையக்கூடியவராக இருக்கிறார். அதற்கு ஏற்றவாறு தன்னுடைய மறுமையிலே அவருடைய நிலைமை அமையும். தூர் 21வது வசனம். எனவே உங்களுடைய சொத்துக்கள், பிள்ளைகள் உங்களுடைய எல்லா ஞாபகத்தோடும் திசை திருப்பி விட வேண்டாம் ஈமான்தாரிகளை. அதை அப்படி நடந்து கொள்ளக்கூடியவர்கள் நஷ்டவாளிகள், முனாஃபிகூன். 9வது வசனத்தை ஓதினார்கள். எனவே தீனார் திரகங்களுக்கு அடிமைப்படுவது, அந்த பிள்ளைகள் பனை மக்களுடைய பேச்சின் மூலம் ஆசை ஆர்வம் ஊட்டுவதன் மூலம் அல்லாஹ்வுடைய வழிபாட்டை மறந்து தீனார் திரகங்களுடைய அடிமைகள், துனியாவுடைய அடிமைகள், அதே போன்ற ஆடை அணிகலங்கள், இப்படியான ஆடம்பரமான ஆடைகளுக்கு அடிபணியக்கூடியவர்கள், அடிமையானவர்கள், அவர்கள் நஷ்டமடையட்டும், அவர் நஷ்டவாளியாக மாறிவிடட்டும் என்ற ஹதீஸை சொல்லிவிட்டு, பொதுவாக ஒரு மனிதர் எப்பொழுதுமே இஸ்லாத்துடைய கடமைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் இருப்பார். ஈமான் குஃப்ரை விட்டு ஈமான் பக்கம் வருவார், நல்லமல் செய்வார். சில நேரங்களிலே அந்த பிள்ளைகளுக்கு மனைவி தடையாக இருப்பார், பிள்ளை தடையாக இருப்பார், நபியோடம் செல்வதை தடுப்பார், அதுக்கு தங்கு தடையாக அமைவார்கள், அந்த தீனுடைய மார்க்கத்தில் அடைய தடுப்பார். எனவே இப்படியான சந்தர்ப்பத்திலே நீங்கள் எங்களை விட்டுவிட்டு எங்கு செல்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்பார்கள். அப்படி அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதுக்கு தடையாக அமைகின்ற பொழுது, அந்த மார்க்கத்துக்கு புறம்பாக அவர் மனைவி மக்களை கட்டுப்படுகின்ற பொழுது இந்த எதிர்ப்பு, பகைமை, பகை வருகின்ற வெளிப்பாடு வெளியாகும். எனவே எப்பொழுதுமே மன்னிப்பு மனப்பான்மை விட்டுக் கொடுப்பது நாம் வாழ வேண்டும். நீங்கள் மன்னித்து மறந்து விட்டுக் கொடுத்து வாழ்ந்தால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் ஆயத்தை ஓதி எப்பொழுதும் மனைவி மக்களை தீன்படி வளர்க்க வேண்டும், நல்லபடி அவர்களுடைய தேவை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். ஆனால் பாவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது. ஏன் ஒரு அடியானுக்கு நாங்கள் கட்டுப்பட முடியாது, படைத்தவனுக்கு மாறு செய்ய முடியவில்லை, படைப்பினத்தை கட்டுப்பட, படைத்தவனுக்கு மாறு செய்ய முடியவில்லை, படைப்பினங்களுக்கு வழிபட முடியாது. அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத். எனவே உங்களுடைய சொத்துவங்கள் ஃபித்னா அல்லாஹ்விடத்து மகத்தான கூலிக்கு ஒரு மனித கியாமத் நாளை கொண்டு வரப்படும். சொல்லப்படுமாம், அவருடைய குடும்பத்தார்கள் அவருடைய நன்மைகளை அழித்து விட்டார்கள் என்று சொல்லப்படும். இந்த குடும்பங்கள் எல்லாம் ஒரு தீனுக்கு மாற்றமாக அவர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்கள் இந்த தானியங்களை அரைக்கின்ற அந்த குல்லான்கள் போன்றவர்கள், நம்முடைய தீனை மார்க்கத்தை அப்படி அரித்து விடுவார்கள், நாசமாக்கி விடுவார்கள், அழித்து விடுவார்கள். எனவே அல்லாஹ்வை கட்டுப்பட்டு வாழ வேண்டும். குடும்பத்துடைய விடயத்தில் அல்லாஹ்வை திருப்திப்படுத்த வேண்டும். அவர்களை திருப்திப்படுத்த போய் அல்லாஹ்வை அதிருப்திப்படுத்தக்கூடாது. எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய தீனை மார்க்கத்தை கட்டளை முற்படுத்த வேண்டும், பிள்ளைகளுடைய மனைவி மக்களுடைய விடயங்களை விட. எனவே எப்பொழுதுமே பிள்ளைகளை பற்றி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து கூறியிருக்கிறார்கள். அது உள்ளங்களுடைய உள்ள இதய கனிகள், நம்முடைய கண் கொழுச்சிகள். எனவே அது போன்று அவர்கள் சில வேளை நம்மை கோழைகளாக, சில விடயங்கள் தைரியமாக செயல்படுவதற்கு பிள்ளை பாசம் தடுக்கும், சில வேளை நாம் தாராளமாக செலவழிப்பதற்கு பிள்ளை பாசம் தடுக்கும், சில வேளை அது பல கவலைகள் துக்கங்களுக்கு காரணமாக அமைந்து விடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உங்கள் ஒருவர் நான் நபியாகிய நான் அவருடைய பிள்ளை குட்டிகள் தாய் தந்தை மக்கள் அனைவருடைய ஒரு ஓப்புக்குரியவன மாறும் வரைக்கும் உண்மையான பரிபூர்ணமான ஈமான்தாரியாக முடியாது என்ற ஹதீஸ் இறுதியாக சொல்லி இஸ்திக்பார் செய்து இஸ்திக்பார் செய்து 90 ஹுத்பா முடித்துவிட்டு ஹுத்பா ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் பொதுவாக ஒரு தந்தை ஒரு பெற்றார் பிள்ளை கொடுக்கிற அன்பளிப்புகளை சிறந்தது நல்லொழுக்கம் என்று சொல்லிவிட்டு, தந்தையே கணவனே உங்களுக்கு இரண்டு உதாரணங்களை சொல்கிறேன் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்ப்பிலே. ஒன்று, நீங்கள் எப்பொழுதுமே உங்களுடைய பிள்ளையை ஒரு இப்படியான ஒரு பெண்ணுக்கு முடித்துக் கொடுக்கிறீர்கள். ஆடம்பரமாக என்ன மார்க்கத்துக்கு புறம்பாக வாழக்கூடிய மானக்கேடான விடயங்கள் ஈடுபடக்கூடிய இசைகள் இப்படியான விடயங்கள் போன்ற விடயங்கள் ஈடுபடக்கூடிய பெண்ணுக்கு நீங்கள் முடித்துக் கொடுத்தால் நீங்கள் மாறு செய்கிறீர்கள். பிள்ளைக்கு திருமணத்துக்கு ஜோடியாக தேர்ந்தெடுத்த அந்த மார்க்கப்பட்டு இல்லாத பெண்ணை தேர்ந்தெடுப்பதனால் நீங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறது ஒரு வகையான ஃபித்னாவுடைய கியாமத்தினாலும் உங்களை நிச்சயமாக கேட்கும், உங்களை அழிவு நாசத்துக்கு ஆளாகக்கூடிய செய்யும். இரண்டாவது, நீங்கள் பிள்ளை மனைவி மக்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் கட்டுப்படுவது. அதாவது நீங்கள் மனைவி பேச்சை கேட்டு அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது, அல்லாஹ் மனைவி பேச்சை கேட்டு உறவுகளை துண்டிப்பது, உங்களுடைய இனபந்துக்களை துண்டிப்பது, மனைவியுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய தாயை துண்டிப்பது, சகோதரியை துண்டிப்பது, சகோதரருடைய உறவை துண்டிப்பது, மனைவியுடைய பேச்சுக்கு ஏற்றவாறு ஆடுவது, இதுவும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு இந்த மனைவியை ஃபித்னாவாக ஆக்குவதற்கு ஒரு சிறந்த உதாரணம் என்று சொல்கிறார். ஒரு சிறந்த உதாரணம் நீங்கள் விளங்கிக் கொள்வதற்கு என்று சொல்லிவிட்டு இறுதிக்கட்டத்திலே பொதுவாக தாய் தந்தையர்களை, கணவன் மனைவிமார்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, அல்லாஹ்வுடைய இந்த ஆயத்தை பாருங்கள். கியாமத் நாள் பற்றி அல்லாஹ் அந்த கடும் சத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த நாள் வந்து விட்டால் மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டு விரண்டு ஓடுவான், தாயை விட்டு மிரண்டு ஓடுவான், தந்தையை விட்டு மிரண்டு ஓடுவான், மனைவி மக்களை விட்டு மிரண்டு ஓடுவான். ஒவ்வொரு மனிதனும் அந்த நேரத்தில் தான் தனக்கு பயனளிக்கக்கூடிய தன்னை மாத்திரம், தன்னுடைய லாபத்தை மாத்திரம் பார்க்கக்கூடிய ஒரு வேலையில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள் எல்லாம் சொன்னேன். இப்போ மறுமையில் இவர்கள் கைவிட்டு விடுவார்கள். அவரவர்கள் தன்னுடைய சொர்க்கம், தனக்கு சொர்க்கம் கிடைத்தால் போதும், தான் தப்பினால் போதும் என்று விரண்டோடக்கூடிய ஒரு நிலைமையும் ஏற்படும் என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஈமான்தாரிகளையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதனுடைய விறகுகள், எரிகொல்லிகள் மக்களும் கற்களும், மக்களும் கற்களும். அதில் கடின சித்தமுள்ள மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு இடுகின்ற கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டார்கள், ஏவப்படுவதை நிறைவேற்றுவார்கள். அப்படிப்பட்ட நரகத்தை விட்டு நீங்கள் பயந்து கொள்கின்ற தஹரீமுடைய ஆறாவது வசனத்தை ஓதி குடும்பத்தார்கள் மறுமையில் எந்த நிலைமையில் மாறுவார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய இரண்டு சில வசனங்களை ஓதி இரண்டாவது ஹுத்பாவையும் முடித்துக் கொள்கிறார்கள். எனவே மூன்று ஹுத்பாக்கள் மூலம் பயன்பெறுவோம். முதல் ஹுத்பா மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்பா, அநியாயம் அது எப்பொழுதுமே நம்முடைய நன்மைகளை அழித்து பிறருடைய பாவங்களை சுமக்க வைத்து வங்குரோத்து நிலைமை ஏற்படுத்தும் என்ற தலைப்பிலே அப்துல் ரஹ்மான் சுதேஸ் அவர்கள் அழகான ஹுத்பா நினைத்திருந்தார்கள். அதே நல்ல மனிதர்களை போட்டி போடுவது ஈடேற்றத்துக்கான வழி என்ற தலைப்பிலே எல்லா தலைப்புகளிலும் போட்டி போட்டுக்கொண்டு நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்று அப்துல் முஹ்சின் காசிம் ஹஃபிதுல்லாஹ் மதீனா மனோட ஹுத்பாலே நமக்கு விவரித்தார்கள். மூன்றாவது, குடும்ப மனைவி மக்கள் பிள்ளைகள் நமக்கு ஃபித்னாக்களாக மாறிவிடக்கூடாது. எப்பொழுது அவர்கள் ஃபித்னாவாக மாறுவார்கள், எப்பொழுது பகைவர்களாக மாறுவார்கள், எப்பொழுது அவர்கள் நமக்கு விமோசனத்துக்கு காரணமாக அமைவார்கள் என்ற அந்த தலைப்பில் அந்த ஹுத்பா அமைத்திருந்தார். மூன்று ஹுத்பாக்கள் பயன்பெறுவது மக்களுக்கு மெத்தி வைப்போம். எனவே நிகழ்ச்சி தயாரிப்பில் ஈடுபடும் நம்ம ரிஸ்வானுக்கு நன்றி செலுத்தியவனாக நேர்கள் உங்களுக்கு அல்லா ரஹ்மத்தும் பரக்கத் செய்வான். துஆவோடு மீண்டும் ஒரு மனாபிருல் இஸ்லாம் நிகழ்ச்சி சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.